சயின்ஸ் வந்து நூற்றுக்கு நூறு உண்மையாகத்தான் இருக்கும், சயின்ஸ் சொல்வது முற்றிலும் உண்மை அப்படிங்கிற ஒரு அசம்ஷனில் தான் எல்லாரும் கேள்வி கேட்காங்க.
Okay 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 okay.
So science என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆரிஜின் பற்றி என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தா, ஆரிஜின் ஆஃப் the species அப்படிங்கிறத டார்வின்கிறவர் எழுதினார்.
ம் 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 ம்.
அதில் வந்து என்ன சொல்லியிருக்குன்னா வந்து எவல்யூஷன் எவல்யூஷனரி ப்ராசஸில் வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு தியரியை கொண்டாடுறாரு.
சரி.
சரியா? ஸோ இப்போ வந்து எவல்யூஷனரி ப்ராசஸ்ன்னு சொல்லி இப்போ டார்வின் தியரி வருது அப்படின்னா, மக்கள் வந்து ஏன் அதை இன்னும் கொஞ்சம் இன்டெப்த்தாக படிக்கலை, அதான் என்னோட கேள்வி.
ம். Okay okay.
ஏன்னா இப்போ அவர் சொல்கிறாரு இவர் சொல்கிறாருன்னு நம்ம கேட்குறோம். டார்வின் ஒருத்தர் குரங்குலேருந்து மனுஷன் வந்தான் அப்படிங்கிறாரு.
ஆ. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பட் அதை அது வந்து அந்த டார்வின் சொல்கிறது சயின்ஸ் கிடையாது, அது ஒரு தியரி தான்.
ம் ம்
ஏன் அப்படின்னா குரங்குலேருந்து மனுஷன் வந்தான் அப்படின்னா அதை சயின்ஸ் படி பார்த்தோம்னா குரங்குல உள்ள ஜெனி ஜெனி ஜீனாம நம்ம மேப் பண்ணால் அதுக்கும் மனுஷனுடைய ஜீனாமை மேப் பண்ணால் அதுக்கும் சம்மந்தமே இருக்காது.
ம் ம் ம். ஓ, okay okay okay.
so G இப்போ வந்து ஃபீனோடைப் ஜீனோடைப்மாங்க.
ம் ம் ம்
ஃபீனோடைப்னா வெளியில் பார்க்குறது, ஜீனோடைப்னா உள்ளே உள்ளது. ஸோ குரங்குக்கு உள்ள ஃபீனோடைப் வெளியில் தெரிகிறது வந்து குரங்கு மனுஷன் மாதிரி இருக்கலாம் வெளியில்.
ம்
ஆனால் உள்ள ஜீனோடைப்னு பார்த்தோம்னா குரங்குல உள்ள ஜீன் மேப்பிங்கும் இதுவும் டோட்டலி டிஃப்ரெண்ட்டு, என்டையர்லி டிஃப்ரெண்ட்.
ம் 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 ம். ஸோ அது அது மாறுறதுக்கான வாய்ப்பே இல்லைன்றீங்க. ஆ ஆ ஆ ஆ.
கிடையாது, கிடையவே கிடையாது. சரியா? ஸோ அதில் வந்து நிறைய அசியூம் பண்ணி பண்ணி சொல்கிறாங்க. இப்போ இதுலேருந்து இது வந்திருக்கலாம், இதுலேருந்து இது வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
ஸோ இதை வந்து நான் எப்படி ஆன்சர் பண்ணுறேன்னு சும்மா ஒரு எக்ஸாம்பிள் பற்றி சொல்கிறேன்.
ம் ம் ம்
சரியா? சரி, இப்போ வந்து ஓநாயின்னு எடுத்துக்கோங்க.
ம்
ஓநாயிலேருந்து நாய் வந்துச்சுன்னு வச்சுக்கிடுவோம். சரியா?
ம் ம்.
ஸோ அது வந்து இப்போ ஓநாயும் நாயும் ஒரே கிளாஸுக்குள்ளே இருக்கும்.
ஓகே.
சரியா? ஸோ ஓநாயிலேருந்து நாய் வர்றதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. ஏன் அப்படின்னா நாள் ஆக ஆக அந்த உல்ஃபில் உள்ள ஜீன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாறி மாறி அந்த முடி போய் அந்த விருலன்ஸ் போய் அப்படியே சின்ன சின்னதாகி நாய்க்குட்டியாக வரலாம்.
ம் ம்
இப்போ உதாரணத்துக்கு வச்சுக்கிடுவோம், நாய்க்கு நல்ல முடி இருக்குது.
ம் ம்
ஓகேயா?
ம்
அது கொண்டு வந்து நம்ம நம்ம ஊர் திருநெல்வேலி காய் காட்டில் போடுறோம்.
ம் ம்.
அடிக்கிற வெயிலில் என்ன ஆகும்?
அந்த அந்த ஆ ஆ, சரி.
ஃபுல் முடி உள்ள நாய்கள்லாம் செத்துரும். முடி உள்ள நாய் இருக்குது, முடி இல்லாத நாயின்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ
முடி உள்ள நாயெல்லாம் திருநெல்வேலியில் செத்துரும்.
ஆ கண்டிப்பாக.
கரெக்டாக?
ஆ.
முடி இல்லாத பழச்சிக்கிடும்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ இங்கே அது சர்வே ஆகிடும்.
ஆ
அதே நேரத்தில் இதே மாதிரி முடி உள்ளது முடி இல்லாத கொண்டு போய் அண்டார்டிகாவில் கொண்டு போய் போடுங்க.
ஆ கண்டிப்பாக.
அங்கே வந்து முடி இல்லாத என்ன செய்யும்?
ஆ செத்து போயிடும்.
செத்து போயிடும்.
ஆ, முடி இருக்கிறது ஆ, இருக்கும்.
முடி உள்ளது இருக்கும். ஓகே?
ஆமாம் ஆமாம்.
ஸோ அப்போது அங்கே வந்து முடி உள்ள வெரைட்டிஸ் அப்படியே ஃபார்ம் ஆகும், இங்கே முடி இல்லாத ஃபார்ம் ஆகும்.
ம் ம் ம்
சரியா? So this is not evolution. So இது வந்து அதே உல்ஃபுக்குள்ளேயும் நாய்க்குள்ளேயும் அந்த உள்ளுக்குள்ளே சேஞ்சஸ் அவ்வளோதான் ஆகுமே ஒழிய, ஆனால் உல்ஃப் குரூப்பில் உள்ளது வந்து முதலே ஆக முடியாது.
ம் ம். Okay okay okay. ஆ ஆ ஆ
சொல்கிறது புரியுதா? ஸோ அப்படி அந்த ஆர்டர் மாறாது.
ஆ ஆ.
அந்த ஆர்டருக்குள்ளே தான் மனுஷன் இரு அந்த அந்த விலங்கு ஜீவன்கள் இருக்க முடியும்.
சரி சரி சரி.
ஓகேயா?
ஆ.
அப்படி மாற முடியாது.
ஓகே
ஸோ அதுதான் எவல்யூஷனில் பெரிய சேலஞ்ச். அது பண்ணவே முடியாது. இதுலேருந்து அது மாற முடியாது.
ஓகே. அது மாதிரி.